சாணக்கியன் எம்பி தெரிவித்திருக்கிற கருத்தாக இது தரப்படுகிறது. 2005 முதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வரை பிள்ளையானை பிடித்தால் அனைத்தும் வெளியாகும் என்பதாக சாணக்கியன் தன்னுடைய கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார். பிள்ளையான் எம்பியை கைது செய்து விசாரணை நடத்தினால் 2005 முதல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் வரையிலான அனைத்து உண்மை தகவல்களையும் அறிந்து கொள்ள முடியும். எனவே பிள்ளையானை கைது செய்யுங்கள் என சாணக்கியன் எம்பி சபையில் குறிப்பிட்டிருக்கிறார். 2005 முதல் இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் தொடர்பிலும் ஆராயப்பட வேண்டியிருப்பதாக சாணக்கியன் எம்பியினால் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே சாணக்கியன் எம்பி இதை பற்றி பேசும்போது பல்வேறுபட்ட தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அதை பற்றி நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சாணக்கியன் உரையாற்றும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 2019ஆம் ஆண்டில் நடந்திருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய குழுக்கள் 2005ஆம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் செயற்பட்டு வந்துள்ளன. இது தொடர்பில் அடிக்கடி கூறியிருந்தாலும் இதன் பாரதூர தன்மை தொடர்பில் புரிந்து கொள்ளாது இருக்கின்றனர். எவ்வாறாயினும் தற்போது 2014ஆம் ஆண்டில் நடந்த சம்பவம் ஒன்று தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புலனாய்வுத்துறையுடன் சம்பந்தப்பட்ட 3 இனங்களையும் சேர்ந்த புலனாய்வு குழு அதிகாரிகளின் குழு ஒன்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துள்ளது. 2004ஆம் ஆண்டில் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பொன்று அமைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாயிஸ், ஹாமி மொஹிதீன், கலில் ஆகிய மூவரையும் உள்ளடக்கியதாக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. கலில் என்ற நபர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று விடுதலையானவர். 2009ஆம் ஆண்டில் திருகோணமலையில் 6 வயது வர்ஷா என்ற சிறுமி பெற்றோரிடம் கப்பங்கோரி கடத்திச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் tamil மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் திருகோணமலைக்கு பொறுப்பான மேர்வின் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஜனார்த்தனர், நிஷாந்தன், ரெஜினோல்ட் ஆகியோரும் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் பின்னர் போலீசாரின் பொறுப்பில் இருந்த போது உயிரிழந்துள்ளனர். இதேவேளை 8 வயது சிறுமி ஒருவரும் கப்பம் கோரி 2009 கடத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். அந்த சம்பவம் தொடர்பில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பின்னர் அவர்கள் நால்வரும் அரச படையினரால் கொலை செய்யப்பட்டனர். புலனாய்வு பிரிவின் குழுவினர் தமது நோக்கத்திற்காக கப்பம் பெறும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதுடன் அதன் பின்னர் கைது செய்யப்படுபவர்களை கொல்லும் செயற்பாட்டிலும் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு பலர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்களுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையே என்ன தொடர்பு என நினைக்கலாம். ஆனால் 2008ஆம் ஆண்டில் கிழக்கு மாகாண சபை தேர்தலுக்கு முன்னர் திட்டமிட்டு கிழக்கில் ஸ்தீரமற்ற நிலைக்கு கொண்டு செல்ல பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அவ்வாறாக பரிசோதிக்கப்பட்ட விடயங்களே பின்னர் நாடு முழுவதும் நடத்தப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் பல்வேறு தகவல்கள் வெளியாகின்றன. பிள்ளையான் உள்ளே இருந்தால் அவர் பலவற்றை கூறலாம் என்பதனால் அவரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கில் பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கஜன் மாமா என்பவர் சில மாதங்களுக்கு முன்னர் திடீரென உயிரிழந்துள்ளார். மரண பரிசோதனைகளுக்கு இடமளிக்காது அவரின் உடலை எரித்திருக்கிறார்கள். அதனால் 2005ஆம் ஆண்டு முதல் ஈஸ்டர் தாக்குதல் வரை இடம்பெற்ற கொலை சம்பவங்களுடன் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தொடர்பு இருக்கிறது. அதனால் பாராளுமன்றத்தை பிரதித்துவப்படுத்தும் அந்த கட்சியின் தலைவரை கைது செய்து விசாரணை நடத்தினால் இது தொடர்பான அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். எனவே மட்டக்களப்பு மாவட்ட வாக்குகளை பார்க்காமல் ஜனாதிபதி அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையினை சாணக்கியன் எம்பி இவ்வாறு விடுத்திருக்கிறார்.